நாளுக்கு நாள் சட்ட ஒழுங்கு சீர்கேடு அப்படின்றது இந்த திராவிட மாடல் ஆட்சியில வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முதல்வர் அவருடைய காதுக்கு போவில்லையா? முதல்ல முதல்வர் அவர்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்ற கேள்வி எழுதே சார்.
முதல்வர் அவர்கள் வந்து மக்களோட துயரங்களையும் துன்பங்களையும் பார்க்கிறத விட திரைப்படங்களை பார்க்கிறது வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கிறாருன்னு தான் பார்க்கணும். விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக கூட்டணியில் இருக்கிற திரு ரவிக்குமார் அவர்கள் வந்து பட்டியலின பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் வழக்குகள் வந்து பெருகி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பதிவை வந்து அதை வெளியிட்டிருந்தார், வேதனையை வெளியிட்டிருந்தார். இதுக்கு காரணம் என்னவென்றால் தங்கு தடை இல்லாமல் வந்து கஞ்சா பழக்கம், போதைப் பொருள் பழக்கம் வந்து தொடர்ந்து வந்து தமிழகத்திலிருந்து ஆறாக ஓடிக்கொண்டு இருக்கிறது.
போதைப் பொருட்கள் மாணவர்கள் இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்துல வந்து செயல்படுறதுக்காண்டி அந்த நாலாயிரம் கோடியை செலவு பண்ணிட்டாங்களோ என்னமோ சார்.
வச்சிருப்பாங்க, யாருக்கு தெரியும் என்ன
ஆணவ படுகொலை அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. இவர்களால இன்னுமே அந்த ஆணவ படுகொலைக்கு ஒரு தனி சட்டம் நிறைவேற்றி அதை சட்டசபையில பேசி தீர்மானம் கொண்டு வர முடியலையே, என்ன காரணம்?
கொண்டு வர முடியலல்ல. இன்னைக்கு அவங்க அவங்க கூட்ட சமூக நீதி ஆட்சின்னு சொல்லுவாங்க, ஆனா அது மேல அக்கறை கிடையாது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அவங்க தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகனாக இருந்தது அப்படின்னு அவங்களே பெருமைப்பட்டுக் கொண்டாங்க. அந்த கதாநாயகன் தான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுக்கு பெரிய வில்லனாக மாறப்போகிறது. எஸ்ஐஆர் பணியால கள்ள ஓட்டுகள் வந்து தலையெடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்துதான் திமுக கதறுதுன்னு நான் சொல்றேன்.
நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து இப்போ தாவேக்காவிற்கு அழைப்பு, அதாவது தாவேக்காவிற்கு செல்ல இருப்பதா ஒரு தகவல் வந்திருக்கே. அந்த மாதிரியான பேச்சாற்றல் மிக்க ஒரு தலைவர்கள்லாம் வந்து திமுகல இருந்து போகும்போது திமுகவிற்கு இது எவ்வளவு பெரிய அடியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. அவ்வளவு பெரிய அறிவாளி அங்க போக வேண்டிய அவசியம் இல்லையா, அதை தவறாக புரிந்து கொண்டாருன்னா எடுத்துக்கணும்.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வழக்கறிஞர் வையை ஆனந்த் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நாளுக்கு நாள் சட்ட ஒழுங்கு சீர்கேடு அப்படின்றது இந்த திராவிட மாடல் ஆட்சியில வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா ஆஹ் அரசு வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு முதற்கொண்டு நம்மளோட பாதுகாப்பு வந்து சரியில்லை அப்படின்றத நம்மளால புரியும். டெய்லி இந்த மாதிரியான விஷயங்கள் வருது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முதல்வர் அவருடைய காதுக்கு போவில்லையா? முதல்ல முதல்வர் அவர்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்ற கேள்வி எழுதே சார். உங்களுக்கு எப்படி தோணுது?
அதாவது அதான் சொல்றேனே, நான் முதலே சொல்றேனே, முதல்வர் அவர்கள் வந்து மக்களோட துயரங்களையும் துன்பங்களையும் பார்க்கிறத விட திரைப்படங்களை பார்க்கிறது வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கிறாருன்னு தான் பார்க்கணும். ஏன்னா நேற்று கூட அவர் கட்சியை சார்ந்த அரசு வழக்கறிஞர் வந்து பட்டப்பகலிலே வந்து தென்காசியிலே வந்து வெட்ட கொல்ல கொல்லப்படுகிறார். அதே மாதிரி அதை சார்ந்த சங்க சங்கரன் கோயில் அருகில வந்து ஒரு பெண் உதவி ஆய்வாளரோட கணவர் வந்து வெட்டி கொல்லப்படுறார் நேற்று சம்பவங்கள் இன்று.
எஸ் ஐ நேத்து
இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட அதே தென்காசியில ஒரு காவலரை வந்து வெட்டப்பட்டிருக்கிறார். அதாவது நாள்தோறும் வந்து இந்த சட்டம் ஒழுங்கு, இந்த கலவரங்கள், பாலியல் வன்கொடுமைங்கிறது நாள்தோறும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் எப்பொழுது இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி வந்ததோ அதுலேருந்து நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீர்கள் என்றால் தொடர்ந்து வந்து இந்த குற்றச்செயல்களோட எண்ணிக்கை வந்து பெருவாரியாக உயர்ந்திருக்கிறது. ஆஹ் சென்ற இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட தேசிய குற்ற ஆவண காப்பகம் வந்து ஒரு இது வந்து அறிக்கையை வந்து இது பண்ணாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பு இந்த குற்றச்செயலில் வந்து இந்த இதெல்லாம் வந்து எவ்வளவு வந்து ரேஷியோ ஏறி இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சமூக நீதி அரசுன்னு சொல்றாங்க. அதுல பார்த்தீங்கன்னா அந்த இதுல பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பட்டியலின சேர்ந்த மக்களுக்கு மேல் எதிரான இருக்கிற குற்றங்கள் தான் வந்து பெருகி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டை பார்க்குறோம். அதுலேயும் வந்து பெண்கள் பாலியல் துன்புறுத்தலும் கூடியிருக்கு, பட்டியலின பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் வழக்குகள் வந்து கூடியிருக்கு அப்படிங்கிறதான் வந்து நம்ம அதை பார்க்குறோம். அதை கூட வந்து விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக கூட்டணியில் இருக்கிற திரு ரவிக்குமார் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பதிவை வந்து அதை வெளியிட்டிருந்தார், வேதனையை வெளியிட்டிருந்தார். அதாவது இந்த மாதிரி திமுக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி பார்த்தோம், கோயம்புத்தூர் பார்த்தோம், நிறைய. அதாவது இது வந்து சமூக ஊடகங்களுக்கு வெளியே வந்ததுனால, வெளிச்சத்துக்கு வந்ததுனால இந்த மாதிரி விஷயங்கள் வெளியே வருது. இந்த மாதிரி நாள்தோறும் சிறுமிகள் முதல் முதியவர்கள் வரை வந்து பாலியல் கொடுமைக்கு வந்து ஆளாக்கப்பட்டு இருக்கிறார்கள். புரியுதுங்களா? இந்த மாதிரி தொடர்ந்து நடக்குது. இதுக்கு காரணம் என்னவென்றால் போதை கலாச்சாரம். அதாவது தங்கு தடை இல்லாமல் வந்து கஞ்சா பழக்கம், போதைப் பொருள் பழக்கம் வந்து தொடர்ந்து வந்து தமிழகத்திலிருந்து ஆறாக ஓடிக்கொண்டு இருக்கிறது.
போதைப் பொருள் மாணவர்களிடையே கூட
இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பள்ளி பள்ளி பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் மத்தியில் கூட கஞ்சா வந்து பழக்கம் வந்து அதிகரித்து விட்டது அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னா இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் இருக்கிற திரு வைகோ அவர்கள்.
மாணவர்களிடையே
நான் அவரே பதிவிட்டிருக்கிறார், புரியுதுங்களா? அதனால வந்து இவர்கள் எதையுமே கட்டுப்படுத்தலை, புரியுதுங்களா? சட்டம் ஒழுங்கே இல்லை.
இருந்தும் அந்த கூட்டணியில தானே சார் பயணம் செய்யறாங்க.
அதைத்தான் சொல்றேன், அவங்களுக்கு வந்து ஒரு பூக்கடம் இல்லாமல் வந்து, அதாவது இந்த தேர்தல் கூட்டணி அப்படிங்கிறதுல வந்து அங்க போனா ரெண்டு சீட்டு கிடைக்குமா, மூணு சீட்டு, இந்த மாதிரி தான் மக்கள் மேல் இவர்களுக்கும் அக்கறை இல்லை.
அவர்களுக்கு போக்கடம் இல்லைன்றதை விட இதை எப்படி சொல்லலாம்னா, இப்ப அதிமுகல வந்து அவர்களை வந்து வரவேற்கலையா அப்படின்ற ஒரு நிலை.
உண்மை. அதாவது அவங்க வந்து என்னதான் அப்படி பேசினாலும் அங்க வந்து அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு பிரிவாக தான் செயல்படுகிறார்கள். அவர்கள் வந்து தனித்துவமான ஒரு இதை வந்து என்றைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் சேர்ந்தார்களோ அவர்களை தனித்தன்மையை இழந்து விட்டார்கள். கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதற்காக துவங்கப்பட்டது? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம். வே வேங்க வயலுக்கு வந்து அவங்க என்ன எதிர்வினையாற்றினார்கள் அப்படிங்கிறது நீங்க இதுல பார்க்கணும். ஏன்னா அங்க போயிட்டு அந்த கட்சியோட திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு பிரிவாகத்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். சும்மா ஒரு கோஷம் பண்ணிட்டு ஒரு அறிக்கையை விட்டுட்டு மறுபடியும் அங்கதான் போறாங்க. இப்போ ஒரு அறிக்கை விடுவாங்க, அரசுக்கு எதிராகவோ இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு ஒரு அறிக்கை விடுவாங்க. ஒரு இரண்டு மூன்று நாட்களில் வந்து முதல்வர் போய் சந்திப்பார்கள். அப்புறம் மறுபடியும் அமைதியாயிடுவாங்க.
உம்
அந்த சந்திப்பின் மர்மம் என்னங்கிறது நமக்கு தெரியாது.
தெரியாது.
மக்களின் மேலு இந்த திராவிட முன்னேற்ற கழக இந்த கூட்டணிக்கு வந்து துளி கூட அக்கறை கிடையாது. சும்மா அப்படி ஒரு நடி நடிச்சுக்கிட்டு ஒரு அறிக்கையோடு அவர்கள் வந்து கடந்து செல்கிறார்கள். அதாவது தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்.
ம்
இன்னைக்கு எத்தனை தொழிலாளர்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றளவு கூட இப்பொழுது கூட பார்க்க அரசு ஊழியர் ஊழியர்கள் வந்து அங்கங்க அடக்குமுறையாண்டு இப்பொழுது நம்ம பேசிக்கொண்டிருக்கும் இந்த தருவாயில் கூட வந்து ஆஹ் அமைதியான முறையில் வந்து அரசு ஊழியர்கள் வந்து அவர்களோட கோரிக்கைக்காக போராடி கொண்டிருக்கும் போது காவல்துறையை வைத்து அராஜகமாக அவர்களை அடக்கி கொண்டு இருக்கிறது அந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி. புரியுதுங்களா? அதனால வந்து இதுல வந்து அதாவது காவல்துறை முற்றிலுமாக செயலிழந்து விட்டது. ஏன்னா இவங்களுக்கு மக்களை பற்றிய சிந்தனையே கிடையாது. இந்த ஆளுகின்றவர்களுக்கு மக்களை பற்றிய சிந்தனையே கிடையாது.
ம்
புரியுதுங்களா? முதல்வருக்கு வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறதே ஒரு புரிந்து கொள்ளாத அறிந்து கொள்ளாத ஒரு முதல்வராக தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இவ்வளவு தூரம் மழை பெஞ்சு தொடர்ந்து மழை பெய்து கொண்டு இருக்கிறது. என்ன சொன்னாங்க?
கண்டிப்பா நாலாயிரம் கோடி வந்து மழை பெய்யுது.
இருபது சென்டி இருபது சென்டிமீட்டருக்கு மழை பெஞ்சாலும் நிக்காதுன்னாங்க. இன்னைக்கு நம்ம அந்த அவலங்களை பார்த்து கொண்டு தானே இருக்கோம். வட சென்னையில எல்லாத்துக்கும் இப்ப நான் வர்றப்ப கூட பார்த்தப்போ ரோடெல்லாம் பல்லாங்குழி சாலையாக ஆகிவிட்டு இந்த சிறு மழைக்கே.
கண்டிப்பா
அப்ப நம்ம எதிர்பார்த்த விட பெருமழை வந்திருந்தால் சென்னை தாங்கி இருக்குமா அப்படிங்கிற பார்க்கணும். நாலாயிரம் கோடி எங்க போச்சு? புரியுதுங்களா? நாலாயிரம் கோடி எங்க போச்சு? ஒவ்வொரு
கண்டிப்பா இப்ப வர அந்த நாலாயிரம் கோடிக்கு பதில் சொல்லலையே சார்.
அதுதான் அதுதான் அவனா என்ன சொன்னாங்க, எண்பது பர்சன்ட் வேலை முடிஞ்சு போச்சு, தொண்ணூறு பர்சன்ட் வேலை முடிஞ்சு போச்சு. அப்ப வேலை முடிந்திருந்தால் இந்த நான்காயிரம் கோடிகளை முறையாக நீங்கள் வந்து பணி செய்திருந்தால், செலவு செய்திருந்தால் இந்த அவலம் வந்திருக்குமா? ஏன் வந்து தெருவுக்கு நாலு டிராக்டர் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க? அதுக்கு டிராக்டர் வாடகைக்கு எடுத்துட்டு போயிடலாமே. புரியுதுங்களா? அப்ப இந்த நாலாயிரம் கோடி எங்க போச்சு? வட சென்னைக்கு வந்து வட சென்னை மேம்படுத்துறவங்க ஆறாயிரத்தி எட்நூறு கோடி என்னமோ வந்து இவங்க ஆட்சிக்கு வந்தப்ப, அப்ப அந்த ஆறாயிரத்தி எட்நூறு கோடி எங்க போச்சு? வட சென்னை தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த மழை வெள்ளத்துல வந்து தத்தளித்து கொண்டு இருக்கிறது. அப்ப அந்த ஆறாயிரத்தி எட்நூறு கோடி எங்க போச்சு? இந்த நாலாயிரம் கோடி எங்க போச்சு? அப்ப வந்து டிராக்டர் வச்சு நீங்க வந்து இது பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா மக்களின் வரி பணம், மக்களோட பணம் எல்லாமே அவர்களோட பாக்கெட்டுக்கு தான் போகுதவ முறைய முறையாக எந்த ஒரு இதுவுமே இந்த அரசு வந்து நிறைவேற்றவே இல்லை. எந்த ஒரு திட்டங்களையும் நிறைவேற்ற, ஏதாவது ஒரு ஸ்கீமை போட்டுட்டு அதில் கமிஷன் பார்த்துட்டு வாங்கிட்டு போய் பாக்கெட்ல போட்டு போறாங்களே தவிர உண்மையாக எந்த ஒரு பணியுமே நடக்கல. இப்ப கூட திருவண்ணாமலையில கூட பார்த்தோம், சின்னாண்டு வந்து கட்டி முடிக்கப்பட்ட மூன்றே மாதங்கள்ல இருந்து பாலமே அடிச்சுட்டு போச்சு. சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இவங்களோட செயல்பாடுகள் வந்து இருக்கு அப்படிங்கிறத அது பார்க்கணும். இந்த நாலாயிரம் கோடி வந்து இன்னைக்கு வரைக்கும் யார் இந்த சார் மாதிரி இந்த நாலாயிரம் கோடி எங்க சார் அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா சார்னாலே அவங்க பயப்படுறாங்க.
கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்துல வந்து செயல்படுறதுக்காண்டி அந்த நாலாயிரம் கோடியை செலவு பண்ணிட்டாங்களோ என்னமோ சார்.
வச்சிருப்பாங்க, யாருக்கு தெரியும் என்ன நாலாயிரம் கோடி எங்க சார் அப்படின்னு தான் நம்ம அந்த சாருங்களை பார்த்து கேட்க வேண்டிய ஒரு கேள்வியா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் அவ்வளோ துன்பத்துல இருக்காங்க. சென்னையில வந்து நாலாயிரம் கோடிங்கிற ஒரு பெரிய ஒரு தொகையை வந்து இவங்க வந்து செய்ய போறாங்க. நம்ம கூட உண்மையாலுமே சரி ஏதோ பண்ணிடுவாங்கன்னு பார்த்தோம். கடைசியில பார்த்தா என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. கடைசியிலே அந்த மோட்டர் பம்பு செட்டு தான் வருது, டிராக்டர் தான் வருது. அந்த லட்சணத்துல தான் அந்த ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. புரியுதுங்களா? போதைப்பொருள் கலாச்சாரம், வன்முறை, இந்த மாதிரி எண்ணற்ற இது வந்து அதே மாதிரி மது, புரியுதுங்களா? பன்னெண்டு டு பத்துங்கிறாங்க. காலையில ஆறு மணிக்கெல்லாம் டாஸ்மாக்ல பக்கத்துல இருக்க கடைகள்ல வந்து கிடைக்குது. இப்ப கூட ஏதோ ஒரு இதுல பார்த்தேன், மயிலாடுதுறை ஏதோ ஒரு மாவட்டத்துல பார்த்தேன், காலையிலேயே வந்து மது வந்து வித்துட்டு இருந்திருக்காங்க. ஒயின் ஷாப் பக்கத்துல இருக்க அந்த மது கூடத்துல வித்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு பாஜக சேர்ந்த ஒரு கவுன்சிலர் போய், ஒரு லேடி கவுன்சிலர் போய் சண்டை போடுறாங்க. அதுக்கு இவங்க தள்ளு முள்ளு பண்றானுங்க, எங்களை ஏன் விற்க விடாம தடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அவலமான ஆட்சி தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது தான் உண்மை.
கண்டிப்பா சார். இப்போ நம்ம வந்து சட்டத்திட்டங்கள் வந்து இதற்கு முன்பு நீங்க சொல்லியிருந்தீங்க, ஜெயலலிதா அவர்கள் வந்து சட்டசபையிலேயே தீர்மானம் நிறைவேற்றி அதை சட்டமா வந்து நிறைவேற்றினாங்க அப்படின்ட்டு. இப்போ இவர்களுடைய பீரியட்ல பாத்தீங்கன்னா, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பீரியட்ல இவர்களுடைய காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆணவ படுகொலை அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. இவர்களால இன்னுமே அந்த ஆணவ படுகொலைக்கு ஒரு தனி சட்டம் நிறைவேற்றி அதை சட்டசபையில பேசி தீர்மானம் கொண்டு வர முடியலையே, என்ன காரணம்?
கொண்டு வர முடியலல்ல. இன்னைக்கு அவங்க அவங்க கூட்டணி கட்சி வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு தானே இருக்காங்க.
உம் விடுதலை சிறுத்தை
திரு விடுதலை சிறுத்தை தொல் திருமாவளவனுக்கு ஏன் பண்ணல அவங்களுக்கு? ஏன்னா மக்கள் மேல அக்கறை கிடையாது. சமூக நீதி ஆட்சின்னு சொல்லுவாங்க, ஆனா அது எதுவுமே அவங்க செயல்படுத்த மாட்டாங்க. ஏதாவது ஒரு பெரிய விஷயம் வரப்ப என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு விழா நடத்தி நாலு சினிமா நடிகர்களை வைத்து ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே மக்கள் வந்து மறந்து விடுவார்கள் என்ற எண்ணம் போக்குதான் இவர்கள் இந்த மாதிரி எல்லாம் செய்யறதுக்கு உண்மையாக இருக்கு. அதாவது அதான் சொல்றேனே, மக்களின் மேல் உண்மையான அக்கறை உள்ள ஆட்சி வந்து கழகம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். புரியுதுங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வன்முறை, இந்த குற்றச்செயல்கள், இந்த போதை கலாச்சாரம் இதெல்லாம் எப்பயுமே நீங்க இந்த இதுக்கு எப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தாலும் இது போன்ற வன்முறைகள், குற்றம் நடத்துற யாருமே வந்து பயப்படுறதே கிடையாது. குற்ற செயலில் ஈடுபடுறவங்களுக்கு துளி கூட பயம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அரசாங்கம் தான் இது. ஏன்னா குற்றங்கள் வந்து அதாவது தண்டனைகள் வந்து கடுமையாக இருந்தது, அதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஒரு போலீஸ் வந்து ஒரு வழக்கு எடுக்கிறதுனா ஒரு தண்டனைகள் வந்து விரைவாக வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி எதுவுமே அவங்க பண்றது கிடையாது.
கண்டிப்பா
புரியுதுங்களா? அதனாலதான் அந்த மாதிரி குற்றச்செயலில் ஈடுபடுறவங்க, அந்த சமூக விரோதிகள் வந்து மிக தைரியமாக பட்
இல்ல, தண்டனைகள் வாங்கி கொடுக்கல அப்படின்றத விட காவலர்களை தண்டனை செய்யக்கூடிய இடத்துலதான் இருக்கிறாங்கன்றது நம்மளால
ஆமா அதை தான் பார்த்தோமே, நிறைய பார்த்துருக்கோம். நம்ம வந்து திருவண்ணாமலையில வந்து யூனிஃபார்ம்ல இருக்க ரெண்டு கான்ஸ்டபிள் வந்து ஒரு பெண்மணியை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்ச கொடுமையெல்லாம் நம்ம இந்த இந்த மாதிரி திராவிட உருட்டு மாடல் ஆட்சியில் தான் நம்ம பார்க்குறோம். அதாவது வேலியை பயிரை மேய்ந்தது போல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதனால தான் சொல்றேன், அதாவது தமிழக அரசு இந்த இந்த திராவிட உருட்டு மாடல் அரசு வந்து காவல்துறை செயலற்று கிடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா அவங்க எதையுமே பார்க்கறது கிடையாது. கலெக்ஷன், அடுத்து வர்ற தேர்தலுக்கு எப்படி மக்களை வந்து ஏமாற்றி ஏமா வாக்குறுதிகளை அள்ளி வாரி வழங்கி வாக்குகளை வாங்கலாம் அப்படின்னு தான் உங்க சிந்தனை இருக்கே தவிர மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படிங்கிறது என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து செய்ததே கிடையாது. இந்த ஐநூத்தஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள் தான் இவங்க கொடுத்து தான் ஏமாத்திருந்தாங்க. அதுக்கு எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றினாங்க?
புரியுங்களா? இன்றளவும் எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றினாங்க? ஒண்ணுமே கிடையாது. என்ன அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறதுலயே தகுதி வாய்ந்தன்னாங்க, அதையும் இருபத்தேழு மாசம் கழிச்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பொய் சொல்லி ஆட்சிக்கு வரதான். அதனால தான் சொல்றேனே, இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அவங்க தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகனாக இருந்தது அப்படின்னு அவங்களே பெருமைப்பட்டு கொண்டார்கள். அந்த கதாநாயகன் தான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவங்களுக்கு பெரிய வில்லனாக மாறப்போகிறது, இந்த அவலாட்சியை தூக்கி எறிய போகிறது அப்படின்னா நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா சார். இப்ப திமுக இருக்கக்கூடிய பிரபல பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து இப்போ தாவேக்காவிற்கு அழைப்பு, அதாவது தாவேக்காவிற்கு செல்ல இருப்பதா ஒரு தகவல் வந்திருக்கே. அந்த மாதிரியான பேச்சாற்றல் மிக்க ஒரு தலைவர்கள்லாம் வந்து திமுக இருந்து போகும்போது திமுகவிற்கு இது எவ்வளவு பெரிய அடியா இருக்கும்னு நினைக்கிறேன்
நாஞ்சில் சம்பத்தெல்லாம் பேசுறதுக்கு வந்து நாங்கெல்லாம் ஏன் அப்படி புறந்தள்ளிட்டு போகணுங்க? அவர் இங்க இருப்பாரு, அங்க இருப்பாரு.
சார்? அப்படி இல்ல சார். ஏன்னா ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தான் வந்து கார் கொடுத்து நாஞ்சில் சம்பத் அவர்களை வந்து அதிமுக வந்து ஒவ்வொரு மேடைகளையும் பேச வைத்தாங்க.
அவன் நாங்களும்
அதே மாதிரிதான் திமுகவும் செய்து கொண்டிருந்தாங்க. இப்போ அந்த அறிவு திருவிழால வந்து நாஞ்சில் சம்பத்தை அழைப்பு விடுக்கல அப்படின்றதற்காக தாவேக்காவிற்கு போவதா வந்து ஒரு
இல்ல, அவர் ஆதங்கம் வந்து உண்மைதான். ஏன்னா அவருக்கு அவரோட மற்றது இந்த கட்சி தாவி தாவி போறதை அதை விட்டுருவோம். உண்மையாலுமே வந்து அவர் ஒரு திறமையான ஒரு அறிவாளி தான், பேச்சாளர், ஆஹ் ஆகச்சிறந்த படிப்பாளி, நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரியும்.
பேச்சாற்றல்.
ஏன்னா அவங்க நினைச்சிருக்கலாம்.
கண்டிப்பா
ஏன்னா நம்ம வந்து அறிவு இல்லாதவருக்கு தான் அந்த திருவிழா நடத்திருக்கோம். அவர் ஏன் அவ்வளோ ஒரு பெரிய அறிவாளியை கூப்பிடணும் கூட அவாய்ட் பண்ணிருக்காரு. அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. அவ்வளோ பெரிய அறிவாளி அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லையா? அதை தவறாக புரிஞ்சு கொண்டாருன்னா எடுத்துக்கணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு ஆகச்சிறந்த ஒரு படிப்பாளியை வந்து அந்த மாதிரி கூட்டத்துக்குள்ள போய் பேசுறது அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்னா நான் அதை நான் நினைக்கிறேனே தவிர மற்றபடி வேற ஒண்ணும் கிடையாது. அவ்வளவு பெரிய அறிவாளிக்கு அங்க என்ன வேலை?
இல்ல இதனால வந்துட்டு
அறிவு அற்றவர்களான விழாவா தானே அதை நம்ம பாக்குறோம், புரியுதுங்களா?
கண்டிப்பா இதனால திமுகவிற்கு இழப்பு ஏற்படாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? தாவேக்காவிற்கு நாஞ்சில் சம்பத் அவர்கள் சென்றார்னா?
என்ன அவர் அங்க போய் இவங்களை பத்தி ஏதாவது நல்லா பேசுவாரு, நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும். அதை அதை அப்படிதான் நான் அதை பாக்குறேன். வந்து
ஏன்னா ஆஹ் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் பாணியிலேயே வந்து கார் கொடுத்து அழைப்பு விடுக்க இருக்கிறதா எல்லாம் தகவல் வந்துட்டு இருக்கே. அந்த மாதிரி வந்து அழைப்பு விடுத்தா கண்டிப்பா நாஞ்சில் சம்பத் வந்து அவரை வரவேற்று தாவேக்காவிற்கு செல்வதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ம் அது யார் எங்க போட்டுங்க, எங்க கட்சியில இல்லை, அவர் வந்து எங்க இருக்காருன்னு தெரியல, அவர் பாட்டு எங்க வேணாலும் போகட்டும். ஆனா அப்படித்தான் நம்ம அதை நாங்கள் கடந்து போகணும்.
ஏன் சார் அதிமுக கூட அழைப்பு விடுக்கலாமே, ஏன் ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து
இல்லைங்க, எங்களுக்கு போதுங்க, எங்களுக்கு போதுங்க, எங்களுக்கு உரிய வேலைகள் இருக்கு. எங்களுக்கு வந்து தேர்தலை நோக்கி நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம், புரியுதுங்களா? இருபத்தாறுல எப்படி தேர்தலை எதிர்கொள்வது அப்படி அதெல்லாம் அந்த எஸ்ஐஆர் கூட சொல்லலாம். எஸ்ஐஆர் நாங்கள் ஆதரிப்பதற்கு காரணம் என்னங்கிறது பொதுச்செயலாளர் மிக தெளிவாக வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்து விட்டாரு. எஸ்ஐஆர் அப்படிங்கிறது நாங்கள் ஒண்ணுமே கிடையாது, நீங்களும் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருப்பீங்க, நானும் கொடுத்தேன். இதுல என்னன்னா இறந்தவர்களை வந்து நீக்கிறோம், அந்த பட்டியலில் இருந்து இடம்பெயர்ந்தவர்களை நீக்கிறோம். இதுல என்ன திமுகவுக்கு வந்து கூட்டணி கட்சிகளுக்கு பயம்?
இன்னைக்கு பாத்தீங்களா அந்த தரவுகள் வருது பாத்தீங்களா, எத்தனை லட்சம் பேர் இறந்துருக்கிறாங்க, அவங்க இப்ப இதை நீக்கியிருக்கோம், இடம்பெயர்ந்தவர்கள், நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள். அப்ப இத்தனை வருஷமா அந்த இறந்தவர்களோட ஓட்டை வைத்தும் இடம்பெயர்ந்தவர்கள் ஓட்டை வைத்து தான் அவங்க வந்து அரசியல் வந்து தேர்தலை வந்து சந்தித்து வந்திருக்கிறார்கள் கள்ள ஓட்டின் மூலயமாக. அதனாலதான் வந்து இந்த எஸ்ஐஆர் பணியை பார்த்தாலே திமுக கதறுது. ஏன்னா எஸ்ஐஆர் பணியால கள்ள ஓட்டுகள் வந்து களையெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இறந்தவர்களாக இருக்கணும், இடம்பெயர்ந்தவர்களாக இருக்கணும், கள்ள ஓட்டுகள் வந்து என்ன களை எடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து தான் திமுக கதறுதுன்னு நான் சொல்றேன். இப்ப தாம்பரத்துல கூட அடுத்துக்கிட்டீங்கன்னா, தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் வந்து ஒரு வீட்டுல மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு வீட்டுல சேர்ந்து ஒரு வீட்டுல வந்து முன்னூத்தி அறுபது ஓட்டு, ஒரு வீட்டுல நூத்தி ஐம்பது ஓட்டு, மொத்தம் ரெண்டு வீட்டுல கதவிளக்கண்ல வந்து ஐநூத்தி பத்து ஓட்டு. இப்ப அதெல்லாம் போயிடுச்சா? அதான் அதனால பார்த்தா இவங்க கதறாங்கிற நான் வந்து கள்ள ஓட்டுகள் களையப்படுவதால் கதரும் திமுக அப்படின்னு தான் நான் அதை எடுத்துக்கிறேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ஆஹ் சட்ட ஒழுங்கு சீர்கேடு குறித்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக வந்து எந்த அளவுக்கு அடியெடுத்து வச்சிட்டு இருக்காங்க தேர்தலை நோக்கி அப்படின்றது குறித்தும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிம்மா.